வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நடந்து முடிஞ்சிருச்சு. இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை நாற்பத்தி ஓரு பேர் பலி. கரூர் வேலுச்சாமிபுரம். விஜய் வந்து ரோடு ஷோ நடத்துகிறார். கூட்ட நெரிசல், அதையெல்லாம் விட போலீசாரின் கட்டுப்பாடு ஏற்றுக்கொள்ளாமை, தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு போக முடியாமை, மற்றபடி விஜயினுடைய காலதாமதம் எல்லாம் சேர்ந்து நாற்பத்தி ஓரு பேரை நொறுக்கி நெருக்கி சாகடித்து விட்டது. ஆமாம், சில பேர் வந்து அது கட்டுப்பாடற்ற கூட்டம், சில பேர் வந்து அது கட்டுக்கடங்காத கூட்டம். கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படிங்கிறதான் வந்து சரியான ஒரு நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு விசாரணையும் போயிட்டுருக்கு. டிஐஜி அதுல் குமார் கரூர் வருகை, மற்றபடி சிபிஐ பிரேம்குமார் தலைமையில், அஜய் ரஸ்தோகி முன்னாள் நீதிபதி தலைமை ஏடிஜிபிக்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விசாரணை முகாமை போட்டிருக்கிறாங்க. மற்றபடி ஏகப்பட்ட பேர் ஆமாம் மனு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது வந்து கலெக்டர் அலுவலகத்திலேயே சிபிஐ அலுவலகம் ஸ்டார்ட் பண்ணி அங்கே வந்து யாராக இருந்தாலும் சரி மனு கொடுக்கலாம் அப்படின்னு கலெக்டர் தங்கவேல் வந்து உத்தரவு போட்டார். அதன் அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட பேர் மனு கொடுத்துட்ருக்குறாங்க. அதில் குறிப்பாக பழனியம்மாள் கோகிலாவின் பெற்றோர்கள் பெருமாள் செல்வராணி மனு கொடுத்துருக்காங்க. மற்றபடி இன்னும் யார் யாரெல்லாம் ஏகப்பட்ட பேர் அப்படிங்கிற பேரை மனு கொடுக்கக்கூடிய சமயத்தில் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே என்ன ஒரு நிலைப்பாடு அப்படின்னா, போலீஸ் மீதோ மற்றபடி வந்து தமிழக அரசின் மீதோ அங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி மீது யார் மேலே எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடும் தெரியல. ரெண்டு ஒன்றா தவிர மற்ற ஒரு செவன்டி பர்சன்ட் எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டால் விஜய் மீதும் தவெகவினர் மீதும் தான் வந்து இன்னைக்கு புகார் மனு கொடுத்துட்ருக்குறாங்க. அது ஒன்றே போதும் எந்த அளவுக்கு விஜயினுடைய வெளிப்பாடு தாவேகாவினுடைய ஒரு அக்கறையின்மையின் வெளிப்பாடு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இதிலையெல்லாம் விட ஒரு விஷயம், கொங்கு இளைஞர் பேரவை அப்படிங்கிறவங்க அருள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது பாதுகாப்பு விதிகளும் காவல்துறை மற்றும் நீதிமன்ற வழிகாட்டிகளும் மதிக்கப்படாததே உயிர் பலிக்கு காரணம். அவங்களும் அதான் சொல்கிறாங்க. இதற்கு விஜய் மற்றும் அவரது கட்சி பொறுப்பாளர்கள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் ஆகியோர் தான் பொறுப்பு.
சம்பவம் நடைபெற்ற பின் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் கரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவத்திற்கு பொறுப்பான விஜய் மற்றும் அவரது கட்சி பொறுப்பாளர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுத்தி முத்தி எல்லாமே எங்க போகுது? விஜய் மீதும் மற்றபடி அவருடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மீது தான் போயிட்டு இருக்கு. இதுல என்ன தெரியுது? அவர்கள் எந்த அளவுக்கு கோஷமிட்டார்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு அதனுடைய கேஸ் வந்து ரொம்ப உல்டாவா போயிட்டு இருக்கு. இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, ரோடு ஷோ வந்து நடத்திய வகையில் வந்து திமுக அரசு பாதுகாப்பு செய்யவில்லை, செந்தில் பாலாஜி காரணம் அப்படிலாம் சொல்றீங்கள. அதே ரோடு ஷோவுக்கு இன்னைக்கு பாஜக அரசு பிளஸ் என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரியில் தடை போட்டிருக்காங்க. என்ன செய்யலாம்? ஏ இவங்க இந்த அளவுக்கு சொல்றாங்க இல்லையா? அண்ணாமலை துள்ளி குதிச்சாரு, மற்றபடி நயினார் துள்ளி குதிச்சாரு, எடப்பாடி ஒரு பக்கம் சொன்னாரு, எல்லாம் சேர்ந்து இப்போ அதே விஜயை வந்து புதுச்சேரி ரோடு ஷோ பண்ண சொல்லலாமே. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவங்க பேச முடியும்? இப்போ பாஜக சபாநாயகரே ஆப்போசிட்டு. ஆ விஜயா அதெல்லாம் கிடையாது, அங்கே ஒன்றரை மணி நேரமாவது ஒரு ரோடு ஷோ கொடுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்களாம். முப்பது கிலோமீட்டர் தேவையில்லைங்க, ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்காவது ரோடு ஷோ கொடுங்க அப்படி புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா கெஞ்சிட்டு இருக்காங்க. ஒரே டேக் என்ஆர் காங்கிரஸ் பிளஸ் ரங்கசாமி, மற்றபடி பாஜக சொல்லிட்டாங்க, வேணாம்ப்பா அந்த வேலையே வேணாம், நாற்பதுக்கு நாற்பத்தி ஒரு பேர் ஐம்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்கன்னு நாங்கள் எங்கே பதில் சொல்கிறது? என்ன நீங்கள் தப்பிச்சுட்டு போயிருங்க புது கட்சி, நாங்கள்லாம் மாட்டிக்கணும். இங்கே எப்படி திமுக அரசு மாட்டிக்கிட்டு முழிக்குது, அதே மாதிரி நாங்கள் மாட்டிக்கிட்டு போட்டு தப்பிச்சுட்டு இன்னைக்கு பாஜக அரசு மற்ற எப்படி ஆண்டு கொண்டு இருக்கு என்ஆர் கூட்டணி அவங்க வந்து இன்னைக்கு விஜய்க்கு ரோடு ஷோவுக்கு தடையே போட்டாங்க. அன்னைக்கு திமுக அரசு தடை போட்டிருந்தா இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்திருப்பார்களா? மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கு என்ன சொல்றாங்க விஜய்? ஆ நாங்கள் கேட்ட இடம் கொடுக்கல, அவங்களா விருப்பத்துக்கு கொடுத்தாங்க, அதனால தான் இறப்பு ஒரு பக்கம். இதுக்கு ஜால்ரா வேற, அண்ணாமலை, ஆமா நயினார், பாஜக, வானதி எல்லாமே ஜால்ரா. ஏன் அதே ஜால்ரா கேஸ் அங்கே புதுச்சேரிக்கு ஜால்ரா போட்டு ரோடு ஷோ கொடுங்கப்பா விஜய்க்கு, திமுக அரசு தவறாக கொடுத்துருக்கு, கொடுங்க சொல்லலாம்ல, ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல. அதெல்லாம் விட இன்னொரு விஷயம், பாஜக சபாநாயகர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் கிடையாது, நாங்களாம் இடத்தை தேர்வு செய்ய மாட்டோம், எல்லாம் பயந்துட்டு அலையிறாங்க, நாங்களாம் இடத்தை தேர்வு செய்ய மாட்டோம், ஆமாம் விஜய்னாலே துயரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால் போச்சு. அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன புதுச்சேரியில போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, இடத்துல நாங்கள் தேர்வு செய்ய மாட்டோம், டயத்தையும் நாங்கள் தேர்வு செய்ய மாட்டோம், நீங்களா பார்த்து நீங்களா பண்ணிக்கங்க. ஆனால் ரோடு ஷோவுக்கு அனுமதி கிடையாது, பொதுக்கூட்டத்துக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். என்னாரு காங்கிரஸ் ரங்கசாமி அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கக்கூடிய அளவு தவெகவும் இந்த என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்து விட்டா நடந்து கொண்டிருந்தாலுமே கூட ஒரு கரும்புள்ளி விழுந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. அந்த உஷார் திமுக இருந்திருந்தால் இன்னைக்கு அந்த இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாற்பத்தி பேர் எழுந்திருப்பார்களா? இல்லை, அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுனா இன்னைக்கு புதுச்சேரியில் பண்ணுறாங்க இல்லையா, அதே ஏற்பாடு தமிழக அரசு மு க ஸ்டாலின் பண்ணாருன்னா விட்டுருவாங்களா? விஜய் விட்டுருவாரா? அண்ணாமலை விட்டுருவாரா? இன்னைக்கு வாயை மூடிட்டு இருக்கா அப்படி அண்ணாமலை வாயை மூடிட்டு இருக்காரு அத்தனை பாஜகவுன்னு. ஏன் துறக்க வேண்டியதானே? அதையெல்லாம் விட இன்னொரு ஆதி தமிழர் பேரவை மாவட்ட செயலாளர் பசுவை பாரதி அப்படிங்கிறவர் வந்து உச்சநீதிமன்ற குழுவிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் கொடுத்த மாதிரி அவங்களும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, விஜய் பிரச்சாரத்தின் போது அறுபத்தி மூணு ட்ரெயின்கள் கேமரா மூலம் ஜனநாயகன் படப்பிடிப்பு நடத்தப்பட்டுள்ளதாம். எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. அப்ப இங்க வந்து விஜய் அந்த இப்ப வேலுச்சாமிபுரத்தில் வந்து கூட்டத்தை நடக்கல, ஜனநாயகன் ஷூட்டிங் நடத்தியிருக்கார். இது ஒரு குறிப்பிட்ட வார பத்திரிகை கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்களும் வந்து ஆதி தமிழர் பேரவை அவங்களும் பசுவை பாரதி அவங்களும் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதான் விஜய் பிரச்சாரத்தின் போது அறுபத்தி மூணு ட்ரெயின்கள் ட்ரோன் கேமராக்கள் மூலம் ஜனநாயகன் படப்பிடிப்பு நடத்தப்பட்டுள்ளது. விஜய் தாமதமாக வந்த காரணத்தால் கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். எடுத்தோடனே விஜய் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. முதலில் விஜய் வருவது பன்னெண்டரை மணிக்கு என அறிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் விஜய் ஆறு மணி நேரம் தாமதமாக வருகையால் குழந்தைகள், பெண்கள் உட்பட அப்பாவி மக்கள் நெரிசல் சிக்கி உயிரிழந்தனர். ஆறு மணி நேரம். இதெல்லாம் வந்து அந்த ஊரில் இருந்தவங்க, அங்கே உள்ளவங்க அனுபவித்த ஒரு விஷயம். அதையெல்லாம் சொல்றாரு பாருங்க. அப்பாவி மக்கள் நெரிசல் சிக்கி உயிரிழந்தனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் பட்டியலின மக்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். ஏன்னா இவர் ஆதி தமிழர் பேரவை சொல்றார். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட, நம்ம இறந்தது நாற்பத்தி ஒரு பேர், அதில் இருபதுக்கும் மேற்பட்டவர் வந்து ஆதி திராவிடர்களாம். பாருங்க, பட்டியலின மக்கள். இதற்கு காரணமாக தவெக தலைவர் விஜய் மீது கொலை வழக்கு மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது ரொம்ப கொஞ்சம் ஓவராகவே இருக்கு. ஆதி தமிழர் பேரவை என்ன சொல்றாங்க, விஜய் மீது கொலை வழக்கு கொலை வழக்கு பதிவு பண்ணுங்க, அத்தோடு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுங்க, விடாதீங்க, அந்த அளவுக்கு நாங்கள் அந்த இருபது பேர் இழந்து நிற்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மனு கொடுத்துருக்கு. ஏகப்பட்ட பேர் மனு கொடுத்திருந்தாலுமே கூட இந்த ஆதித்தமிழர் பேரவை கொடுத்த மனு இன்னைக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வைரலாக போயிட்டுருக்கு. பார்ப்போம் சிபிஐ என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது, எந்த மனுவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறார்கள், உண்மையிலே விஜய் கைது செய்யப்படுவாரா, விஜய் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்படுமா, எல்லாம் வந்து இன்னைக்கு விசாரணை போயிட்டுருக்கு. பார்ப்போம். எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரியாமல் ஒன்று இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எல்லாரும் கொடுக்கக்கூடிய மனுவில் மெயின் ஆமாம், எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு காரணம் விஜய் ப்ளஸ் தாவாக்கு தவெகவினர் தான் அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலிக்கு காரணம் அப்படிங்கிறது மட்டும் ஒரு ரொம்ப தெளிவாக தெரியுது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.